சென்னை மாநகராட்சியின் நூத்தி அறுபத்தி ஏழாவது மாமன்ற உறுப்பினர் துர்காதேவி நடராஜன் உலக சாதனை முயற்சி. மாதம் மற்றும் தேதியை பயன்படுத்தி வாரத்தின் நாட்களுக்கான கிழமையை மனரீதியாக கணக்கிட்டு அசத்தல். சென்னை ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நங்கநல்லூரில் உள்ள ஜெயகோபால் கரோடியா அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் சென்னை மாநகராட்சி நூத்தி அறுபத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் துர்காதேவி நடராஜன் அவர்களின் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் தொடக்க நிகழ்வாக பள்ளி மாணவர்களின் நாட்டிய கலை நிகழ்ச்சி மற்றும் சிறப்பு பேச்சாற்றல் நிகழ்வு நடைபெற்றது. அதனை அடுத்து மாணவிகளுக்கு இடையே மனக்கணக்கு மற்றும் கணிதம் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் சென்னை மாநகராட்சியின் நூத்தி அறுபத்தி ஏழாவது மாமன்ற உறுப்பினர் துர்காதேவி நடராஜன் அவர்கள் மாதம் மற்றும் தேதியை பயன்படுத்தி வாரத்தின் நாட்களை மனரீதியாக கணக்கிட்டு வருடத்தின் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களில் உள்ள கிழமைகளை இருபத்தி ஏழு நிமிடம் மற்றும் இருபத்தி இரண்டு வினாடிகளில் முழுமையாக கண்டுபிடித்து உலக சாதனை படைத்து லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். இந்த உலக சாதனை நிகழ்வை அங்கீகரிக்கும் வகையில் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் குழுவினர் அவர்கள் சான்றிதழ்களையும் அதற்கான பதக்கத்தையும் மாமன்ற உறுப்பினரிடம் வழங்கினார். அதன் பின்னர் மாணவிகள் ஏராளமானோர் குறிப்பிட்ட தேதியை கேட்க அதற்கு மாமன்ற உறுப்பினர் துர்காதேவி நடராஜன் அவர்கள் அந்த தேதிகளுக்கான கிழமைகளை தெரிவித்து ஆச்சரியப்படுத்தினார். இந்த உலக சாதனை நிகழ்வின் போது சென்னை மாநகராட்சி பனிரெண்டாவது மண்டல குழு தலைவர் சந்திரன், மாமன்ற உறுப்பினர் தேவி யேசுதாஸ், வட்டச் செயலாளர்கள் ஜே நடராஜன் மற்றும் யேசுதாஸ், பள்ளியின் தலைமை ஆசிரியர் நிர்மலா, முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் சீனிவாசன் நரசிம்மன், கீதா மற்றும் நங்கநல்லூர் நலசங்க நிர்வாகிகள், மாணவிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
கிழமை சொல்லுங்க, டேட் என்னன்னு சொல்லுங்க.
May five.
May five Monday.
So next வாங்க.
June fourteen.
June fourteenth Saturday.
January twenty.
January twenty Monday.
நீங்க செக் பண்ணுங்க, நான் முடிச்ச செக் பண்ணுங்க.
நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள்
Harshita, October five.
October five Sunday check பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்.
என் பேர் Monisha, December six.
December six Saturday.
இன்னும் இன்னும் போகணுமா?
My name is V. Divyadharshini, April eleven.
புரியுதுமா? April eleven ah one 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 April eleven பார்த்தீங்கன்னா
Eleven.
Friday.
Correct.
Super super.
May seventeen.
May seventeen Saturday.
Super.
May twelve.
May twelve Monday.
Correct. My name is My name is Deekshita. July twenty.
July twenty Friday. Sorry, July டுவெண்ட்டியா? July twenty Sunday.
My name is M N Kavyashree. October twenty five.
October twenty five Saturday. கரெக்ட்னா கரெக்டாக சொல்லிடுமா.
My name is K. Daisy Ramona. March fifteen. March fifteen.
March fifteenth Saturday. October twenty seven Monday.
Correct, ma'am. My name is Best.
Public கிட்ட போய்
M Nandita, November eighth.
November eight. அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா உலக சாதனை வந்து விருது வழங்கும் விழா. நான் வந்து நூற்றி அறுபத்தி ஏழாவது மாமன்ற உறுப்பினர் துர்காதேவி நடராஜன், நங்கநல்லூர் கவுன்சிலராக இருக்கேன். இது எங்களுடைய சேர்மன் வந்து மண்டல குழு தலைவர் வந்து சந்திரன் அவர்கள். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். என்னன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளை வந்து இருபத்தி ஏழு நிமிடங்கள் இருபத்தி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துல நான் வந்து சொல்லியிருக்கேன். அதற்காக வந்து எனக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டு வந்து உலக சாதனையாளர் விருது கொடுத்துருக்காங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன மாதிரியான உலக சாதனை இது? எவ்வளவு நேரத்துல படைச்சீங்க? இது என்னைக்கு நடந்தது?
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலக சாதனை அந்த ரெக்கார்டு எனக்கு கொடுத்தவங்க சார், அவரை கூப்பிடுங்களேன். வாங்க, வரீங்களா? தனியாக எடுத்துக்கிறீங்களா? ஓகே. இப்போ என்னன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா என் டேட்டு மந்த்து சொன்னி டேட்டு அதோட மந்த்து சொன்னீங்கன்னா அதோட கிழமையை வந்து சொல்லுவேன். இப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் வந்து நான் வந்து இருபத்தேழு நிமிஷத்தில் வந்து நான் சொல்லியிருக்கேன். இதுக்காக தான் எனக்கு வந்து லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டு வந்து உலக சாதனையாளர் விருது கொடுத்துருக்காங்க.
இதுக்கு முன்னாடி இந்த சாதனை யாருன்னா பண்ணிருக்காங்க?
இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணதில்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் எனக்கு சாதனையாளர் விருது கொடுத்துருக்காங்க.
இல்லை, ஓரளவுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி கேட்குறேன். இது புதுவிதமா இருக்கு.
அது எனக்கு தெரியல. எனக்கு நான் ஆக்சுவலி நம்ம கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் வந்து இதே பர்ஃபார்மன்ஸை வந்து நான் எல்லாரும் முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு அறநூறு எழுநூறு பேர் இருந்தாங்க. அவங்க எதிர்க்கும் நான் வந்து போன இப்போ லாஸ்ட்டாக மார்ச் மகளிர் தினத்துலப்பையும் நான் பண்ணேன். அப்போ மி மிகுந்த எல்லா மகளிரும் வந்து என்கிட்ட வந்து பாராட்டி இப்போ எனக்கு வந்து கிரேட்டர் சென்னையில் அந்த உள்ள வேலை செய்கிறவங்களாம் நிறைய பேர் தெரியாமல் இருந்துச்சு. நான் ஒரு மாமன்ற உறுப்பினர்ன்றதுனால தெரியும், அவ்வளோதான். ஆனால் எனக்குள்ளே இந்த திறமை இருக்குன்னு தெரியாமல் இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாருமே எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க அது மூலியமா.
நீங்க பண்ண இந்த சாதனை வந்து முதல்வருக்கு சொல்றீங்க, ஆனா அவங்க புதுசா எதனா பண்ணிருக்காங்களா?
இந்த சாதனை இது இது இதுக்கப்புறம் தான் முதல்வர் தெரியப்படுத்தணும். நான்
உங்களை மாதிரி இருக்கிற பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்களை மாதிரி இருக்க பெண்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து திறமை இருக்குது, திறமை இல்லாமல் கிடையாது. இப்போ நம்மளுடைய முதல்வர், கழகத் தலைவர் முதல்வருடைய ஊக்குவிப்பு ஊக்குதல் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த திறமையை நான் பண்ணணும்னு அப்படின்னு தோணுச்சு. நான் ஸ்கூல்ஸு காலேஜஸ்லாம் இருக்கும்போது பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு நான் ரெக்கார்டாக பண்ணணும்னு எனக்கு தோணல. ஆனால் இப்போ நம்ம இருக்கிற நம்மளுடைய இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழக முதல்வர் சரி, நம்மளுடைய துணை முதல்வரும் சரி, எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து விளையாட்டுத்துறைக்கும் அனைத்து துறைக்கும் பெண்களுக்கான அரசியலாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்மளை வந்து மேலே பெண்களுக்கு வந்து பெண்களுக்கான ஆட்சியாக கொண்டு வந்திருக்காங்க. அப்போ நான் தோணுச்சு, நம்ம ஏன் நம்ம இதை ஒரு நம்ம ஒரு திறமையை நம்ம வெளியே கொண்டு வந்து நம்ம இது ஒரு சாதனையாக பண்ணக்கூடாதுன்னு. அதுக்காக எனக்கு லிங்கன் புக் ஆஃப்லேருந்து சாதனை பண்ணி எனக்கு சாதனையாளர் விருது கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்மளுடைய போர்க்களமாக இருந்த நம்ம தமிழகத்தை பார்த்திங்கன்னா பொற்கால ஆட்சியாக மாற்றி இன்னைக்கு நல்ல முறையில் வந்து நம்மளுடைய தமிழக கழகத் தலைவர், தமிழக முதல்வர் பார்த்திங்கன்னா நல்லபடியாக ஒரு பெண்கள் வந்து பல துறைகளை சாதிக்கிறாங்கன்னா இன்னைக்கு அவர் தான் வந்து முக்கிய காரணம். எங்களுடைய அவருடைய அரசியலோட பலம் தான் பார்த்திங்கன்னா இந்த பெண்கள் வந்து அவருடைய பலம் பெறுகிறோம், வளம் பெறுகிறோம். அவருடைய ஆட்சியால் வந்து அவருடைய உயரிய சிந்தனையால் வந்து நாங்கள் இன்னைக்கு எல்லாருமே பெண்கள் வந்து ஒரு பலமாகவும் இருக்கோம், வளமாகவும் இருக்கும். இன்னைக்கு நான் மாமன்ற உறுப்பினராக இங்கே உட்காந்து இந்த சாதனையை படைச்சிருக்கிறது வந்து முக்கிய காரணம். இன்னைக்கு எனக்கு மாமன்ற உறுப்பினராக எனக்கு அங்கீகாரம் கொடுத்ததே வந்து எங்களுடைய கழகத் தலைவர் முதல்வர் தான். அவர் எனக்கு இங்கே கொடுக்கலினா கண்டிப்பாக நான் வந்து இந்த சாதனையும் படைச்சிருக்க முடியாது, உங்கள் எதிர்க்க ஒரு மாமன்ற உறுப்பினராகவும் உட்கார்ந்துருக்க முடியாது. எங்களுடைய அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும் எங்களுடைய முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து நான் எங்களுடைய மண்டல குழு தலைவர் சந்திரன் அவர்களுக்கும் நான் வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து இந்த அவார்டு ஏன் படிச்சீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் நிறைய பேர் கேட்டாங்க. நம்மளுடைய தமிழக அரசு பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய எல்லா மக் பெண்களுக்கு வந்து எல்லா விதமான அவங்க முன்னேற்றத்துக்கு என்னென்ன தேவைப்படுதோ அப்படின்னு பார்த்து எல்லா விதமான சலுகைகள் அவங்க முன்னேற்றத்துக்காக நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதை முன்னிறுத்தி இப்போ நான் இந்த சாதனை படைச்சிருக்கேன்னா இதுக்கு முக்கிய காரணமே முதல்வர் தான். முதல்வர் வந்து பெண்களை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு வந்து அவரை ஊக்குவிச்சு தான் நான் வந்து இந்த ஒரு சாதனையை பண்ணேன். நான் முக்கியமாக வந்து என்னுடைய எங்களுடைய கழகத் தலைவர் முதல்வருக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த சாதனைக்காக எவ்வளோ நாள் பயிற்சி எடுத்தீங்க? நீங்கள் மாமன்ற உறுப்பினர் ஆனதுக்கப்புறம் இந்த பயிற்சி எடுத்தீங்களா, இல்லை அதுக்கு முன்னாடிலேருந்து உங்களுக்கு இந்த திறமை இருக்கு?
நான் வந்து காலேஜஸில் படிக்கும்போதே என்ன நான் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் அலுவலகத்தில் அலுவலகத்தில் இருக்கும்போதும் இந்த திறமையை வந்து நான் வெளிப்படுத்தி டேலண்ட் ஷோலாம் நான் பண்ணுவேன். அப்போவே எனக்கு நிறைய பேர் வந்து மேம் இதை நீங்கள் ஒரு ரெக்கார்டாக பண்ணுங்கள், ஏன் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் அப்போது பண்ணலை. பட் வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக தான் நாங்கள் எங்களுடைய விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பாக எங்களுடைய கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. அந்த கிரிக்கெட் போட்டியில் நான் பங்கு பெற்றேன். அதில் மேயர் டீமில் நான் இருந்தேன், மாமன்ற உறுப்பினர்கள் டீமில். அப்போ இருக்கும்போது தான் நம்மளுக்கு தோணுச்சு, நம்ம வந்து இத்தனை பேருக்கு முன்னாடி நம்ம என்னால் சரியாக என்ன சொல்கிறது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன். அந்த கிரவுண்டில் என்னால் வந்து சாதிக்க முடியல. அப்போ யோசித்தேன், நம்ம சாதிக்க முடியல, நம்ம கிட்ட இருக்க திறமையை வந்து நம்ம ஏதாவது வந்து வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி தான் எனக்கான ஒரு திறமை இருக்குது அப்படின்றத நான் உணர்ந்தேன். அந்த திறமையை வந்து எனக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டு வந்து சாதனையாக பண்ணி வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு மிக்க நன்றி.
இந்த இந்த திறமை வந்து உங்களுக்கு உங்களோட பணி பணி நிமித்தமாக பார்க்கும்போது எந்த அளவுக்கு உதவியாக இருக்கு?
இப்போது என் பணிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போ நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம், வெளியே போகும்போது நாளைக்கு என்ன நிகழ்ச்சி அப்படின்றத நான் மெமரியாக கொண்டு வரதுக்கு இந்த நினைவாற்றல் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நாளைக்கெலாம் வே வேறு இடத்துக்கு போகணும் அப்படின்லாம் போது நான் வந்து இந்த எனக்கு முன்னாடியே நான் ஷெடியூல் போட்டுருவேன், இந்தந்த இடத்துக்கு போகணும். என் வேலைகளை வந்து நானே தான் பூர்த்தி செஞ்சுக்கிறேன், வேலைக்காரங்களாம் யாரும் கிடையாது. அதனால வந்து காலைல சீக்கிரம் எழுந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு, எனக்கு ஒரு குழந்தை இருக்கான், அவனையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு என்னென்ன வேலை இருக்குது, எங்கெங்கே போகணும் அப்படின்றத நான் ஒரு குறிப்பு மாதிரி எழுதி வச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு எனக்கு வந்து போகிறதுக்கு வந்து இந்த நினைவாற்றல் வந்து எனக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. இது வந்து மாணவர்களுக்கும் இந்த நினைவாற்றல் வேணும். இது இருந்துச்சுன்னா நம்ம ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து என்ன யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு செல்ஃபோன் யூஸ் பண்ணுறோம். ஒரு சிம், ஒரு ரெண்டு சிம் போடுவோம். ஒரு சிம் ஃபோனில் ஒரு சிம் நம்பர் தான் நம்மளுக்கு தெரியும், இன்னொருவோட சிம் நம்மளுக்கே தெரியாது. இப்போ நீங்களே எடுத்துக்கோங்க, பத்திரிகையாளர் இருக்கீங்க, உங்களோட ரெண்டாவது சிம் நம்பர் உங்களுக்கு தெரியுமா? சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு கண்டிப்பாக தெரியாது. சிம்மை போட்டுட்டு இருக்கோம். அது வந்து இப்போ நம்ம ஃபோன் நம்பரே நம்ம எல்லாருமே மறந்துடுறோம். இந்த காலகட்டத்துக்கு வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து இந்த நினைவாற்றல் வேணும். இந்த நினைவாற்றலை பற்றி நான் ஏதாவது என்னுடைய நான் கற்றுட்ட இந்த நினைவாற்றல் வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த வடக்கு. வேறு ஏதாவது?